ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னோடய யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் எல்லாத்துக்கும் என்னோடய அன்பான வேண்டுகோள். இந்த வீடியோ பார்த்து எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற சீக்கு வந்து ரோமரோடது. மேல் வந்து ஒயிட்டில் டைகர் லைனு ரோமர் தான். ஃபீமேல் வந்து மக்சி கலரு. ஆனால் பட்டா பாருங்கள் எப்படி இறங்கியிருக்குன்னு, சூப்பராக கலர் வித்தியாசமாக சம்மந்தம் இல்லாமல் இறங்கியிருக்கு பாருங்கள். இதுவுமே ஒரு ரோமர் தான், ப்ரீடிங் பேர். ஜோடி சேர்க்கறதுக்காக போட்டிருக்கோம், இன்னும் ஜோடி சேரலை. ஒரு 2 நாளாக ஒரு மழையாக இருக்கவும் கொஞ்சம் டல்லாக இருக்காங்க. மற்றபடி நல்ல நல்ல குவாலிட்டியான பேர் தான். இது நல்ல டைமிங், ஹை ஃப்ளையரு. அந்த பிளாக்கு டாட் டாட்டாக ஒயிட் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் 7 மணி நேரம் பறந்தது. நல்ல ஹை ஃப்ளையரு, தரமாக அருமையாக பறக்கக்கூடியது. அது மேலு. ஃபீமேல் வந்து மக்சியில் தான் போட்டிருக்கு. அதுவும் டைமிங் பேர்டு தான், 4 மணி நேரம் நம்ம பறந்தது. இப்போ ஜோடி சேர்க்கறதுக்காக போட்டிருக்கு. ப்ரீடிங் பேஜில் அவள் ப்ரீட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் போட்டிருக்கு. மேல் நம்மகிட்ட இருந்து பிறந்ததுலேருந்து வந்தது தான். இது ரோமர் மேலு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பியூட்டி ரோமரோட பட்டா. இதுவுமே வித்தியாசமான கலரில் வந்திருக்கு. இவங்க தாய் தகப்பன்னா கலர் வந்து வேறு. ஆண் புறா வந்து டைகர் லைனு பிளாக்கில் light light white white dot டாட்டாக வரும் டைகர் லைனு. ஃபீமேல் வந்து லைட் சாண்டில் கலரு, பியூட்டி ரோமரு. ஆனால் அதோட சிக்ஸு பாருங்களேன் எப்படி இறங்கியிருக்குன்னு பாருங்கள். சூப்பர் கலரில் வந்து இறங்கியிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அருமையான கலரு. இது வந்து சாட்டினோட குஞ்சு, சாட்டினோட பட்டா. இது ஒரு குஞ்சு தான் பொரிச்சது. இதுவுமே கொஞ்சம் நல்ல கலரில் வந்திருக்கு. அது ரெண்டுமே வந்து ஒயிட்டு பட்டர்ஃப்ளை. இந்த பட்டா வந்து சாதா புறா தான், நம்மளோட சாதா புறா. இது ஒரு சிக்கு தான் பொரிச்சது. நல்லா அழகாக பாம்ஸோட நல்லா அழகாக வந்திருக்கு. ஒரு முட்டையிலேயே குஞ்சு வெளியே வராமல் இறந்துருச்சு. ஒன்று தான் பொரிச்சது. இதுவும் அப்படி தான் சிராஜ். இது நல்ல கலர், ஒரு வித்தியாசமான கலரில் வந்திருக்கு. அது இவங்களோட அம்மா வந்து பிளாக்கு, அப்பா வந்து டார்க்கு செங்கக்கல் கலரு, ரொம்ப டார்க் சிகப்பு. ஆனால் இது வந்து கலர் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா வந்திருக்கு. இது வந்து ஆஸ்திரேலியாலே கலரும் இதுவும் கொஞ்சம் டார்க்கான கலராகவே வந்திருக்கு. என்ன இந்த தடவை நம்மகிட்ட இறங்கின பட்டா வந்து எல்லாமே கலர்ஸ் கொஞ்சம் டார்க் சாக்லேட் கலர் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை போக போக கொஞ்சம் கலர் மாறுமான்னு தெரியல.
நம்ம லாஃப்டில், ராஜ் லாஃப்டில் வந்தவங்க தான் இவங்க. சைனீஸ் அவுலு. அவங்களும் ஒருத்தவங்க தான் பிறந்தாங்க. ஒருத்தவங்க அவங்களும் முட்டையில் அப்படியே இறந்துட்டாங்க. முட்டையை விட்டு வெளியவே வரல. இவங்க பரவாயில்ல, நல்லா வளர்ந்துட்டாங்க. இவங்க கொஞ்சம் நல்ல கலர் தான், அதுவும் சாக்லேட் கலர் தான். இது சாட்டின், சாட்டினோட பட்டா இது. இது ஒரு வித்தியாசமான நல்ல கலரு. இன்னொரு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம்னா அந்த கலர் ரொம்ப சூப்பராக ஆகிடும், நல்லா சேஞ்ச் ஆகிடும். நல்ல கலர் இது. நல்ல ஒரு மாதிரி அரக்கு, டார்க் அரக்கு. இந்த பியூட்டி ரோமர் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அருமையான பியூட்டி ரோமர், ரொம்ப குட் லைனேஜ்ன்னு அதுதான். இதோட பேர் வந்து லெஸ் பார்னு சொல்லுவாங்க. லெஸ் பார் பியூட்டி ரோமர், நல்ல குவாலிட்டியான பேர், ப்ரீடிங் பேர். நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்குது, சேல்ஸுக்கு தான் போட்டிருக்காங்க. யாராவது உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுப்பேன். நீங்கள் நேரடியாகவே பேசி வாங்கிக்கலாம். நல்லா அருமையான ப்ரீடிங் பேர். இதுவுமே பாருங்கள், ஒரு வித்தியாசமான வந்து இறங்கியிருக்கு. அந்த கால் பம்ப்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ லென்த்தியாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா அருமையான ப்ரீடிங் பேர் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது குமார்நாத் ஃபீமேலு, மேல் வந்து முஸ்கி. முஸ்கி பாருங்கள் எப்படி இருக்கும், அல்மண்டு நல்ல சேக்கிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். சேல்ஸு தான், அதுவும் சேல்ஸ் தான் பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் கேட்டுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிறலாம். தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக நேயர்களே உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ஜாக்லைனில் அப்ளக்கில் ஃபேன்டெயில், அமெரிக்கன் ஃபேன்டெயிலு. இது கன்னியாஸ்திரி, இதுவும் ப்ரீடிங் பேர் தான். சாக்லேட் கலரில் ரொம்ப அருமையாக இருக்கும். இது நல்ல நல்ல லைனேஜ் ரோமர், நல்ல சூப்பர் லைனேஜ் ரோமர் ப்ரீடிங் பேர். சப்ஜா மேலு, அந்த குழுதார் வந்து ஃபீமேலு. நல்லா அருமையான ப்ரீடிங் பேர். இது பாருங்கள், கர்ணப்புறா. இது நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட தான் இருக்குது. நல்லா பறக்கக்கூடிய புறா தான், நல்ல நல்ல ரிசல்ட்டான புறா தான். இது ஒரு ஃபீமேல்னு நினைக்கிறேன். தனியாக ஃபீமேல் ஒன்று சேலுக்கு இருக்குது, கர்ணை தான். அந்த பக்கத்தில் இருக்க சப்ஜான் எப்படி போகுது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக. இது வந்து பட்டா, இது வந்து கர்ணப்புறாவோட பட்டா தான் சேலுக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுவாங்க வாட்ஸ்அப்பில். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நம்பர் தரேன். இப்போ டைல் மார்க் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள் டைல் மார்க்கு. இது ப்ரீடிங் பேர் தான், சேலுக்கு தான் இருக்குது ப்ரோ. பார்க்குற நண்பர்கள், என்னோடய யூடியூப் சேனல் நேயர்கள் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுப்பேன். முஸ்கி பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. சேக்கிங் பாருங்கள், நல்லா குவாலிட்டியான முஸ்கி, எந்த மிஸ்மார்க்கும் கிடையாது. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்ல குவாலிட்டியான முஸ்கி. அந்த சாக்லேட் கலர் தான் வந்து மேலு. இந்த சப்ஜா மிக்சிங்கில் ஒரு கலர் இருக்குல்ல, சப்ஜா மிக்சிங்கில் அது வந்து ஃபீமேலு. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. பெண்டிங்லாம் பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்கள். பெண்டிங்லாம் நல்லா தரமான ஜோடி, கண்ணு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பியூட்டி ரோமர் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே பார்த்த பியூட்டி ரோமருக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது மேல் வந்து சப்ஜா, ஃபீமேல் வந்து அந்த chocolate colour, sandal colour female. இது அமெரிக்கன் ஃபேன்டைலு பாருங்கள். மேல் வந்து ஜாக்கு, ஃபீமேல் வந்து ஒயிட்டு. நல்ல ப்ரீடிங் பேர், ரொம்ப அருமையான ப்ரீடிங் பேர், சூப்பராக இருக்கும். இது சேக்கிங் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். சேக்கிங் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹைட்டாக வரும் புறா. ரோமர் பாருங்கள், அப்ளக் ரோமர் ஒன்று. அது மேல் புழுதார் சக்கரை தான் மேல். அந்த சைஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த குவாலிட்டியை பார்த்தீங்களா, பெண்டிங்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தரமான ரோமருங்க, ஒரிஜினல் ரோமர் இதுதான். உண்மையிலே கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ரோமர் தான். மேல் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதுவுமே சப்ஜா மேலு. அந்த ரெக்கை வெள்ளை தலை வெள்ளை குழுதார் வந்து ஃபீமேலு, ப்ரீடிங் பேர் தான். சரி நண்பர்களே, இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய சேனலாக பார்த்து ரசித்ததுக்கு, எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களாம் அந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் நண்பர்களே. உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்புக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுப்பேன். Okay, thank you very much.